லவ் மேரேஜஸில் ஃபீலிங்கை பேஸ் பண்ணி தான் நிறைய போகுது பாருங்கள். அப்போ ஃபீலிங்கை முதல்ல வச்சா என்ன ஆகுன்றதை சொல்கிறேன். அதுக்கும் ஒரு காரியத்தை சொல்லிடுறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எப்போங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அதாங்க கல்யாணம் பண்ண நேரம் வரும்போது எனக்கு தெரியும். அது எப்படி தெரியும்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அப்படியே ஒரு வெள்ளம் மாதிரி ஒரு அலை மாதிரி வந்து அந்த லவ் ஃபீலிங் வந்து அப்படியே என்னை அடித்து என்னை தூக்கிட்டு போயிடும் அப்படியே. அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அப்படியே வந்து எனக்கு தாங்க முடியாத அளவுக்கு இந்த அன்பு, இந்த பையன் மேலே இருக்கிற அன்பு அல்லது அந்த பொண்ணு மேலே இருக்கிற அன்பு வந்து அப்படியே என்னை மேற்கொண்டு அந்த ஃபீலிங் வந்து அந்த அளவுக்கு இருக்கும்போது எனக்கு தெரியும் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு, நான் பண்ணிக்குவேன்னு. இது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இந்த அலையெல்லாம் வந்து போன பிறகு நீங்கள் தாலியெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அடுத்த நாள் அலை அடிக்காது. இது ஓயாத அலை ஒன்றும் கிடையாது. இந்த அலை ஓஞ்சிரும். சில நாள் ஒரு 4 நாள் அடிக்காது, சில நேரத்தில் 4 மாதம் கூட அடிக்காத அலை. என்ன பண்ண போறீங்க? போங்க, முன்னால் அடிச்சுதுங்க, அதான் இப்படி தான் வந்தேன் நான், ஒரே ஃபீலிங்காக இருந்து அதனால் பண்ண, இப்போ ஃபீலிங்கே போயிடுச்சு, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு போகிறீங்களா? அப்படி தான் நிறைய மேரேஜஸ் முறியுது. ஏன்னா இப்போ இந்த ஃபீலிங் இல்லையே, ஃபீலிங்கை பேஸ் பண்ணி தானே வந்தாங்க. அதனால் ஃபீலிங்காக வெயிட் பண்ணுறது தப்பு. என்னைக்கு நீங்கள் ஒரு அறிவுடையவர்களாகி கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, நான் வந்து கடவுளுக்கு முன்னால் ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறேன், மனுஷர்களுக்கு முன்னால் வாக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறேன், அந்த வாக்கை காப்பாற்றி நான் வாழ ஆயத்தமாக இருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் மேரேஜுக்கு ரெடி இருக்கிறீங்களா? சிலர் ஃபீலிங்க்கு வெயிட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், ஃபீலிங்க்கு வெயிட் பண்ணாதீங்க. வாக்குறுதி கொடுத்து கடவுளுக்கு முன்னால் அதை கொடுத்து அதன்படி வாழ ஆயத்தமாக பண்ணிக்கலாம். அப்போ ஃபீலிங்கை முதல்ல வச்சு செயலை பின்னால் வைக்கும்போது என்ன நடக்குது பாருங்கள். ஃபீலிங் போயிட்ட பிறகு செயல் அங்கே உண்டாக முடியாது. அதனால தான் இந்த நாட்சி கதை ரொம்ப முக்கியம். நாட்சிக்கள் யூதர்களை எப்படி கொன்னாங்க? அவர்களை வெறுத்தார்கள். ஃபீலிங் முதல்ல வெறுத்ததுனால கொன்னாங்களாம். அப்புறம் சொல்கிறாங்க கொன்னதுனால வெறுத்தாங்கன்னு. அன்பு விஷயத்திலும் அந்த மாதிரி ஆகும். அன்பு விஷயத்திலையும் வந்து சிலர் வந்து அன்பில் ஃபீலிங்கை முதல்ல வச்சிட்றாங்க, செயல் பின்னால் வருது. யூதர்கள் அவங்க பண்ண மாதிரி முதல்ல வெறுத்து அப்புறம் கொல்றாங்க, அப்புறம் கொன்னதுனாலேயே வெறுக்கிறார்கள். கொன்னார்கள் என்கிறதே வந்து அவர்களுக்குள்ள வெறுப்பை உண்டாக்குறது. அதே போல் அது ரிவர்ஸ்லேயும் வேலை செய்யும். அன்பின் செயலை செய்தீர்கள் என்றாலே அதன் மூலமாக அன்பு உண்டாகும். கொன்னதுனாலே எப்படி வெறுப்பு உண்டாச்சோ அதுபோல அன்பினாலே அன்பின் செயல்களை செய்தாலே உணர்ச்சி அங்கே உண்டாகும், ஃபீலிங் அங்கே டெவலப் ஆகும் என்பதுதான் உண்மை.